ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஒளிவு மறைவின்றி இன்று ஒரு காரியத்தை உன்னிடத்தில் நான் வெளிப்படுத்தி பேசப்போகிறேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், இந்த தாய் சொல்லும் வாக்கு பலிக்கும் வாக்கு என்ற நம்பிக்கை இருந்தால், நான் எப்போதும் எந்த நிலையிலும் உன்னோடு நான் துணை நிற்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால், இதை முழுமையாக கேள். ஒவ்வொரு நேரம் நீ என்னை திட்டினாலும் நான் அதை பெரிதுபடுத்துவதில்லை பிள்ளையே. பல வருத்தங்களில் இருக்கும் என் குழந்தை ஏதோ நினைவில் என்னை திட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளைதானே என்றுதான் நான் அதை எல்லாம் மறந்து விடுகிறேன். தங்கமே, ஆனால் ஒன்று, நீ என்னை திட்டிக் கொண்டிருக்கும் போது உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகள் எத்தனை கொண்டாட்டங்களாக ஆடிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ உணராமல் தான் மீண்டும் மீண்டும் தெய்வத்தை திட்டிக் கொண்டிருக்கிறாய். ஒன்றே ஒன்றை கூறிக்கொள்கிறேன், தெய்வத்தை வணங்குவதை எதிர்மறை சக்திகள் உனக்கு தடையை கொடுத்து கொண்டிருக்கிறது. நல்ல காரியத்தை கை தொடுவதற்கு தடையாக நின்று கொண்டிருக்கிறது. நல்லதை எதையுமே உன்னை செய்ய விடாமல், நல்ல காரியங்கள் எதுவுமே உனக்கு நடக்க விடாமல் தடை செய்து கொண்டிருக்கும் இந்த எதிர்மறை சக்திக்கு முன்னால் உன் அன்னையையோ உன் குலதெய்வத்தையோ திட்டி பேசிவிடாதே என்று கூறத்தான் இன்று உன் அன்னை வந்திருக்கிறேன் பிள்ளையே. அது குத்தாட்டம் போடுகிறது உன் வீட்டிற்குள். தெய்வத்தை வெறுத்து விட்டாய், இனி என்னுடைய ஆளுமைதான் என்று தீய சக்திகள் ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் தெய்வத்தை உன் வாயால் திட்டாதே என்று கூறுகிறேன். பிறகு உன்னுடைய விருப்பம் பிள்ளையே. எதிர்மறை சக்திகளை முழுமையாக போக்க வேண்டும். ஏனென்றால் இந்த எதிர்மறை சக்திகள் உன் வீட்டிற்குள் சிரிப்பு சத்தமோ சந்தோஷமோ மகிழ்ச்சியோ இல்லை காரியங்களில் வெற்றியோ என்ற நல்லது எதுவுமே நடக்கக்கூடாது என்று அனைத்திலும் எதிர்மறையாக நடந்து அதனால் நீயும் உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் வருத்தப்பட்டு சண்டையும் சச்சரவுமாக நோயும் நொடியுமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. நீ அதை எதிர்ப்பாயா இல்லை வரவேற்பாயா? பதில் சொல் பிள்ளையே. உனக்காகத்தானே ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நான் வரமாட்டேனா என்று காத்திருக்கும் இடங்களுக்கெல்லாம் போகாமல் உன்னை தேடி நான் ஏன் வருகிறேன்? இன்னும் சில நாட்களுக்கு உன்னோடு நான் இருப்பது அவசியம் என்று தெரிந்துதான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன்.
நான் வருவது அவசியமில்லை என்று தெரிந்துவிட்டால் நானே உன்னை சிரமப்படுத்த மாட்டேன், உன் நேரத்தை வீணடிக்க மாட்டேன், உன்னை என் வார்த்தையை கேள் என்று கூற மாட்டேன். ஏனென்றால் இன்னும் சில நாட்களில் உன்னுடைய செய்வினைகளும் கர்மாவும் அழியப் போகிறது. அதிலிருந்து உன் வாழ்க்கை வெற்றியடையத்தான் போகிறது. அதுவரை கவனமாக உன்னை பாதுகாக்க வேண்டியது என் கடமையாக இருப்பதால் தான் உன்னை தொந்தரவு செய்கிறேன் என்று உன் அன்னை சொல்லிக் கொள்கிறேன். பிள்ளையே, வாழ்நாள் முழுவதும் நீ இப்படியே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு முன்னால் நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டாமா? எத்தனை காரியங்கள் தடைப்பட்டு போயிருக்கு, எத்தனை இழந்து நிற்கிறாய். இப்போது உதவி யாராவது செய்ய மாட்டார்களா என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் சூழ்நிலையில் நீ இருக்கிறாய். கொடுப்பதை தவிர வேறு எதுவும் தெரியாத நீ இப்போது கையேந்தி நிற்கும் நிலைமையில் நின்று கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றுதான் நான் போராடுகிறேன். நான் ஏதேனும் தவறு செய்தேனா? உன் மனம் அப்படி சொல்கிறதா? வெளிப்படையாக பேசு. தங்கமே, இன்று நான் வர காரணத்தை கேள். நீ உன் கையால் கோடி துணியை கொடுக்கும் ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. உன் கைகளால் கோடி துணியை வாங்க ஒரு உயிர் காத்திருக்கிறது. அது உன்னை பெற்ற வழியிலும் சரி, உன் வாழ்க்கை துணை பெற்ற வழியிலும் சரி, கோடி துணியை உன் கைகளால் கொடுக்க போகும் நேரம் அருகில் இருக்கிறது. தங்கமே, காலம் நெருங்கிவிட்டது. அவர்களுக்கு போகும் நேரம் வந்துவிட்டது. அதனால் வயது முதிர்ந்த வயதில் போகிறார்கள். அவர்களுக்கு உன் கைகளால் கோடி துணியும் நீ கொடுக்க போகிறாய். தங்கமே, உன் வாழ்க்கை சிறக்கப் போகிறது. உன்னுடைய வெகுளியான உள்ளத்திற்கு உன் வாழ்க்கை பரிசுத்தமாக அமையப் போகிறது. தைரியமாக இரு, எல்லாம் நல்லபடியாக முடியும். அன்பு பிள்ளையே, உன் கையில் சேர்க்க வேண்டும் என்று என் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய். ஓம் சக்தி. நன்றி.